நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். bakthi மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் temple darshan யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி படுகிறோம். இன்றைய நம் காஞ்சி மகான் பகுதியில மகா பெரியவா தன்னுடைய பக்தர்களுக்கு செய்த அற்புதங்களை பத்தி தான் பார்க்க போறோம். மகா பெரியவா மேல மிகுந்த bakthi கொண்ட ஒரு அன்பர், அவரு டெல்லியில வேலை பண்ணிட்டு இருந்தார். பெரியவா யாத்திரை போறச்சு ஆந்திரா பக்கம் ஒரு கிராமத்துல முகாம் போட்டிருந்தார். இந்த அன்பருக்கு என்ன தொழில் அப்படின்னா புரோகிதம் பண்றது. பெரும்பாலும் கல்யாண காரியங்களுக்கு தான் இவர் போவார். பெரியவா மேல அதீத ஈடுபாடு கொண்டவர். இவருக்கு கொஞ்ச நாளா இரவு 10 மணிக்கு மேலானா தலைவலி வரும். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் அந்த தலைவலி மிகுந்த வேதனையை தரும். நிறைய மாத்திரை மருந்துகள்லாம் சாப்பிட்டு பார்த்தா சரிப்பட்டு வரல. ஒரு வருட காலமா இந்த வேதனையை அனுபவிச்சுட்டு வர்றார். பெரியவாளை பார்க்கணும் பார்க்கணும் அப்படின்னு ஒரு பிரயத்தனப்பட்டார். பெரியவா ஆந்திரா பக்கம் முகாம் போட்டிருக்கிறது தெரிஞ்சு தன்னுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு அவர் இங்க வந்து பெரியவாளை பார்க்க வர்றார். பெரியவாளை பார்த்து இந்த விஷயத்தை சொல்லி பெரியவா கிட்ட ஒரு நிவாரணம் கேட்கணும் அப்படிங்கிறது அவருடைய சங்கல்பம். நிறைய பக்தர்கள் பெரியவாளை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு இருக்கா. இவரும் வரிசையில் நின்று ஒவ்வொருத்தரா பெரியவாளை தரிசனம் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் இவரோட முறை வந்து இவர் பெரியவா கிட்ட வரார். பெரியவா கிட்ட நமஸ்காரம் பண்றார். பெரியவா ஆசீர்வாதம் பண்றார். பெரியவா கிட்ட இது மாதிரியான தலைவலி இருக்கு அப்படிங்கிறத சொல்றார். பெரியவா கேட்டுண்டு, நீ ராமாயணம் வாசி, வீட்டுக்கு போய் தினமும் ராமாயணம் கொஞ்சமாச்சும் வாசி, ஒரு வாரம் அல்லது 2 வாரம் இதை தொடர்ந்து நீ பண்ணு அப்படின்னு சொல்றார். சரின்ட்டு அவரும் பெரியவா உத்தரவு அப்படின்னு சொல்லிட்டு நகர்ந்து வந்துடுறார். அவர் கார்ல ஏறி ஹைதராபாத் வரணும். அந்த கிராமத்திலிருந்து ஹைதராபாத் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் அவர் டெல்லி கிளம்பணும். அவர் கார்ல ஏறும்போது ஒரு பெண்மணி ஓடி வராங்க.
பெரியவா உங்க கூட ஹைதராபாத் வரைக்கும் வர சொன்னார், என் ஊர் அங்க பக்கம்தான் இருக்கு, உங்க கார்ல என்னை ஏறிக்க சொன்னார், அங்க இறக்கி விட்டுருங்கோ அப்படின்னு வந்து இந்த அம்மா கேட்குறாங்க. அவரும் பெரியவா சொன்னார் அப்படிங்கிறதுக்காக அந்த அம்மாவை கார்ல ஏற்றிக்கிட்டார். போறச்ச இவரை பத்தி அந்த அம்மா விசாரிச்சாங்க. இவர் தன்னுடைய வேலைகளை எல்லாம் சொன்னார். ஹைதராபாத் போறதுக்கு முன்னாடி அந்த அம்மாவுடைய ஊர் வந்தது. அந்த ஊர்ல இறங்கினோடனே அது ஒரு அக்ரஹாரம். அங்க அந்த அம்மா தன்னுடைய இல்லத்துக்கு வந்து நீங்க ஏதாவது சாப்பிட்டு போகணும், இரவாயிடுச்சு, இதுக்கு மேல ஹோட்டல்கள்லாம் இருக்காது அப்படின்னு அந்த அன்பர்கிட்ட சொல்றாங்க. அந்த அன்பர் என்ன நினைச்சார் அப்படின்னா, நான் ஹைதராபாத் போறதுக்குள்ள, அதாவது 10 மணிக்கு மேல ஆயிடுச்சு அப்படின்னா எனக்கு தலைவலி வந்துடும், அதை தாங்கவே முடியாது, நான் அதுக்குள்ள ஹைதராபாத் போயிட்டேன்னா எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும் அப்படிங்கிறது அவருடைய எண்ணமா இருந்தது. அதனால வேண்டாம்னு மறுத்தார். அந்த அம்மாவும் பிடிவாதமா நீங்க சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை அழைச்சிட்டு அவரோட ஆத்துக்கு போயிட்டு மற்ற பக்கத்து வீட்டில எல்லாம் இருக்கிற நிறைய பலகாரங்களை எல்லாம் எடுத்துட்டு வந்து பெரியவா பார்த்துட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லி அவருக்கு நிறைய சாப்பாடு, நிறைய விதவிதமான பதார்த்தங்களை எல்லாம் பரிமாறினா அந்த அம்மா. அத அவர் திருப்தியா சாப்பிட்டார். ஆனாலும் அவருக்கு ஒரு பயம் இருந்தது, 10 மணிக்கு மேல ஆச்சுன்னா இந்த தலைவலி வந்துருச்சுன்னா படாத பாடுபடுத்திடும். அதாவது அந்த தலைவலி அப்படிங்கிறது அவரை ஒரு நிலையிலேயே இருக்க வைக்காது, அப்படியே உருண்டு பிறண்டு அந்த மாதிரியான ஒரு வலி. அது இந்த மாதிரி பொது இடங்கள்ல மத்தவா முன்னாடி வந்துருச்சுன்னா ஒரு மாதிரி ஆயிருமே அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்கு இருந்தது. அவர் சீக்கிரமா சாப்பிட்டு அந்த அம்மாவுக்கு நன்றி சொல்லிட்டு தன்னுடைய கார்ல கிளம்பி போறார். போறதுக்குள்ளேயே 10 மணி ஆயிடுறது. இவருக்கு தலைவலி வரும்னு எதிர்பார்க்கிறார். ஆனா அன்னைக்கு தலைவலி வரல. அடுத்த நாள் டெல்லிக்கு கிளம்பி போயிடுறார். அடுத்த நாள் வரும்னு எதிர்பார்க்கிறார். அடுத்த நாளும் தலைவலி வரல. பெரியவா கிட்ட ஒரு வார்த்தை தான், எனக்கு இந்த மாதிரியான கஷ்டம் பெரியவா அப்படின்னு சொன்ன உடனே அந்த வைத்தீஸ்வரன் தயவால மகா பெரியவானுடைய அனுகிரகத்தால தலைவலி இருந்த இடமே தெரியாம போச்சு. அதுக்கப்புறம் இவர் ராமாயணம், நாராயணியம் இது எல்லாமே வாசிக்க ஆரம்பிச்சார் மகா பெரியவா சொல்றபடி. அதை வாசிக்க வாசிக்க அவருக்கு அவ்வளவு ஆறுதலாகவும் மனதுக்குள்ள அவ்வளவு சந்தோஷமாகவும் இருந்தது. தலைவலி அப்படிங்கிற விஷயமே அவருக்கு மறந்து போன மாதிரி ஆயிடுச்சு. மகா பெரியவா இது மாதிரி அற்புதங்களை நிறைய அன்பர்களுக்கு பண்ணியிருக்கார்.
ஒரு முறை ஒரு அன்பர் பெரியவாளை தரிசனம் பண்றதுக்காக ஒரு நீண்ட கியூல நிற்கிறார். அவர் நிக்கிறப்பவே அவருடைய முகம் ரொம்ப சலிச்சுட்டு, இவ்வளோ பெரிய கியூவா, இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சலிப்பு அவர் முகத்துல தெரிஞ்சது. அப்படியே நகர்ந்து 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 வரார். அவரோட முறை வந்தது. பெரியவாளை பார்க்கிறார். பெரியவாளை பார்த்து நமஸ்காரம் பண்றார். அதுலேயும் ஒரு சந்தோஷம் கிடையாது. பெரியவா அவரை பார்த்து, என்ன சலிச்சுக்கிற, பகவானையே நிந்திக்கிறியா, பகவான்கிட்ட என்னென்னமோ பிரார்த்தனை பண்ண, உனக்கு எதுவுமே நிறைவேறல அப்படின்னு சொல்லிட்டு பகவானை நிந்திக்கிறியா அப்படின்னு பெரியவா கேட்டதுதான் தாமதம். அவர் அழ ஆரம்பிச்சிட்டார். ஆமா பெரியவா, நான் போகாத கோவில் இல்லை, வேண்டாத தெய்வம் இல்லை, எல்லா தெய்வங்களும் எல்லாருக்கும் நிறைய விஷயங்களை பண்றா, ஆனா எனக்கு எதுவுமே பண்ண மாட்டேங்கிறா அப்படின்னு அவர் அப்படியே பல பல பலன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டார். பெரியவா அதை சிரிச்சபடியே கேட்டுட்டு இருந்தார். உனக்கு ஒண்ணு தெரியுமா, ஒரு மருத்துவமனை இருக்கு அப்படின்னா அங்க வந்து காய்ச்சல், தலைவலி, ஜலதோஷம் இந்த மாதிரியான நோயாளிகள்லாம் டாக்டர் பார்க்கறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ பாம்பு கடிச்சிருச்சுன்னு யாராவது ஒரு பையனை பதட்டமா தூக்கிட்டு வருவா. இப்போ அந்த டாக்டர் இந்த காய்ச்சல் தலைவலி உள்ளவங்களுக்கு வைத்தியம் பார்ப்பாரா அல்லது அந்த பாம்பு கடிக்கு வைத்தியம் பார்ப்பாரா? எது அவசரமோ எது உயிர் போகிற விஷயமோ அதுக்கு தானே அவர் முன்னுரிமை கொடுக்க முடியும். இவங்க வெயிட் பண்றாங்க அப்படிங்கிறதுக்காக அவரை போய் பார்க்க முடியாது இல்லையா? ஒரு மருத்துவருக்கே இந்த மாதிரி ஒரு அணுகுமுறை இருக்கு அப்படின்னா தெய்வத்துக்கு எப்படி இருக்கும்? தெய்வம் இந்த உலகத்தையே காத்து ரட்சிக்குது. தெய்வத்துக்கிட்ட நிறைய பிரார்த்தனைகள் இருக்கும் இல்லையா? உனக்கான நேரம் வரும்போதுதான் உனக்கான பிரார்த்தனை நிறைவேறும். நமக்கு வேண்டின உடனே நமக்கு தெய்வம் வந்து எதுவும் பண்ணலையே அப்படின்னு நினைச்சு தெய்வத்தை நிந்திக்கிறதும் நாத்திகம் பேசுறதும் மகா தப்பு. தெய்வம் உனக்கு பின்னாடி கொடுத்ததுன்னா நீ தெய்வத்தை இந்த மாதிரி நிந்தனை பண்ணதெல்லாம் திரும்ப எடுத்துக்க முடியுமா அப்படின்னு பெரியவா ரொம்ப அன்பா ஆறுதலா அந்த அன்பர்கிட்ட பேசுறார். அவருக்கு அப்படியே என்ன பண்றதுன்னே தெரியல. பெரியவா சொல்ல சொல்ல தான் பெரிய தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறது மட்டும் அவருக்கு உணர்வு. பெரியவாள மறுபடியும் மன்னிச்சிருங்க பெரியவா, நான் இனிமேல் அப்படி பண்ண மாட்டேன் அப்படின்னு கீழே விழுந்து நமஸ்காரம் பண்றார். மறுபடியும் பெரியவா அவர் ஆசீர்வாதம் பண்ணி அவருக்கு பிரசாதம் கொடுக்கிறார். நீ வீட்டுக்கு போ, உன்னுடைய துன்பமெல்லாம் காமாட்சி அருளால விலகி போயிடும், கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு பெரியவா ஆறுதல் சொல்றார். பெரியவா சொன்னதுக்கு அப்புறம் அவருக்கு துன்பம் வருமா என்ன? அப்படி ஒரு அற்புதங்களை பெரியவா தினமும் தன் பக்தர்களுக்கு சொல்லிட்டே இருப்பார். இந்த சம்பவங்களை எல்லாம் அந்த பக்தர்கள் மற்றவங்கள்ட்ட பகிர்ந்துகிட்டா மட்டும்தான் நாம இந்த மாதிரி எடுத்து சொல்ல முடியும். பகிர்ந்துக்காத நிறைய அற்புதங்கள் நிறைய பக்தர்களுக்கு பெரியவா பண்ணியிருக்கார். பெரியவானுடைய வாழ்க்கை சரிதம் எடுத்துக்கிட்டோம்னா 100 வருட காலம் இந்த உலகத்துல அவர் ஆன்மீகத்துக்காகவே வாழ்ந்திருக்கார். இந்த ஆன்மீக மகான உலகம் போற்றும் இந்த வேத வேதாந்திய இந்த பரமேஸ்வரனை நாம நம்மளுடைய காலத்துல பார்த்தோம் அப்படிங்கிறதே நம்மளுடைய பாக்கியம். அவரை பத்தி சிந்திக்கிறது, அவரை பத்தி பேசுறது, அவருடைய நினைவுகளோட நாம கலந்து போறது அப்படிங்கிறதே நமது பாக்கியம். இந்த மகானுடைய சரிதத்தை வீடியோ பதிவா நாம பண்ணணும்னு பெரியவா கிட்ட சங்கல்பம் பண்ணோம். அதனுடைய வேலைகளை நாம இப்போ ஆரம்பிச்சு நடத்திட்டு வரோம். இந்த கைங்கரியத்துல நீங்களும் பங்கு கொள்ளணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசை. பெரியவா இந்த உலகத்துல 36,393 நாட்கள் வாழ்ந்தார். அதை மனதில் வச்சுட்டு 36,393 பக்தர்களை இந்த கைங்கரியத்தில் இணைச்சு அவங்களால இந்த ஒரு பெரிய காவியத்தை நாங்க உருவாக்க திட்டமிட்டிருக்கோம். இது சாதாரண விஷயமா இல்லை. ஏன்னா இது பெரியவானுடைய 100 வருட கால வாழ்க்கை. அதை தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி அப்படின்னு 5 மொழியில நாம உருவாக்க நினைக்கிறோம். இந்த பெரிய கைங்கரியத்துக்கு உங்களுடைய ஆதரவு முழுக்க முழுக்க தேவை. இந்த 36393 கேம்பெயின்ல நீங்க ஜாயின் பண்ணணும் அப்படின்னா 1000 ரூபாய் முதல்ல எவ்வளவு வேணாலும் நீங்க அன்பளிப்பா தரலாம். இதுல இன்னொரு விஷயம், 1 லட்சம் அதுக்கு மேலும் நன்கொடையா தரணும்னு நீங்க ஆசைப்பட்டா அது மாதிரியான பெரிய தொகைகளை நாங்க பிளட்ஜிங் ஆப்ஷன் மூலமா எடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்கோம். அதாவது 1 லட்சம் ரூபாய்க்கும் அதுக்கு மேலேயும் நீங்க தரதா இருந்துச்சுன்னா அந்த தொகையை உங்களுக்கு இந்த சீரியஸ் எல்லாம் முடிந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு அப்படியே திருப்பி தந்துருவோம். உங்களுடைய ஆதரவு இந்த கருணை கடல் அப்படிங்கிற இந்த பெரியவானுடைய வாழ்க்கை சரிதத்தை படமாக்குற இந்த கைங்கரியத்துக்கு மிக அவசியமான தேவை. இதை பக்தர்கள் அனைவரும் இதற்கு மகா பெரியவானுடைய ஆசையோட ஆதரவு தருவீங்கிற நம்பிக்கையோட இதை நாங்க எடுத்து செஞ்சுட்டு இருக்கோம். உங்களுடைய ஆதரவும் மகா பெரியவாவோட அனுகிரகம் தொடர்ந்து இருக்கும் அப்படிங்கிற நம்புறோம்.
மகா பெரியவானுடைய bakthi மற்றும் ஆன்மீக சிந்தனைகளை தொடர்ந்து நீங்க அனுபவிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா temple darshan யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.